அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை அறிந்து கொள்ள 70 முதல் 80% எதிர்காலத்தை அவருடைய பிறந்த அந்த மனிதனுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் தெரிந்து கொள்ள முடியும். பிறந்த ஜாதகம் என்றால் அவர் பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை வைத்துதான் ஜாதக கட்டம் மூலமாக லக்னம், இதுதான் முக்கியம். அந்த லக்ன அடிப்படையை வைத்து தசாபுக்தி அந்தரம் அடிப்படையில் 70 முதல் 80% பலன் எதிர்காலம் பலன்கள் அறிந்து கொள்ள முடியும். கடந்த கால பலனையும் அறிந்து கொள்ள முடியும். தசாபுக்தி அந்தர அடிப்படையில், பிறந்த ஜாதகத்தில் லக்ன அடிப்படையில். எனவே ஒரு மனிதனுக்கு எது முக்கியம் என்றால் அவனுடைய எதிர்காலத்திற்கு அவனுக்கு என்னென்ன சம்பவங்கள் நடைபெறப் போகிறது என்றால் லக்னம் தான் முக்கியம். லக்னம் என்றால் என்ன? தலை, மூளை. அப்போ ஒரு மனிதன் செயல்பட வேண்டும் என்றால் மூளை. மூளை எங்க இருக்கிறது? தலையில் இருக்கிறது. அப்போ அந்த மனிதன் சிறப்பாக இயங்க வேண்டும் என்றாலும், அதே மாதிரி நல்ல விஷயங்களை பெறுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும் என்றாலும், கெட்ட விஷயங்கள் அவனுக்கு சம்பவங்கள் நடைபெறும் பொழுது அதை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்றாலும், அதற்கு எல்லாத்துக்குமே மூளை தான் முக்கியம். லக்னம், அந்த உடம்பு, அந்த மூளை எப்படி அதை சமாளிக்கப் போகிறது, அந்த மூளையை பயன்படுத்தி தாங்கிக் கொள்ளப் போகிறது அந்த மூளை. எனவே லக்ன அடிப்படையிலான பிறந்த ஜாதகத்தில் தான் ஒரு மனிதனுடைய எதிர்காலம் 70 முதல் 80% எதிர்காலம் ஒளிந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் ஜோதிடரிடம் சென்று பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊரை இதை வைத்துதான் லக்னத்தை அறிய முடியும். அதன் அடிப்படையில் தான் தசாபுக்தி அந்தரம் அடிப்படையில் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ராசி என்பது வெறும் 20 முதல் 30% பலன் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும் ராசி பலன் என்பது. அதனால் நிறைய பேர் ராசி பலனை பார்த்து கொண்டு நமக்கு ராசி பலன் சொல்வது போல் நடைபெறவில்லையே அப்படி என்று நிறைய பேர் ஜோதிடத்தை தவறாக, அது ஒரு ஜோதிடம் தப்பானது அப்படி என்று முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். பிறந்த ஜாதகம், பிறந்த நேரம், பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை வைத்து லக்ன அடிப்படையில் நீங்கள் ஜோதிடரிடம் சென்று உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையான துல்லியமான பலனை தெரிந்து கொள்ள முடியும். அதுவும் நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த அந்த ஜோதிடத்தை முழுமையாக அறிந்த ஜோதிடரிடம் தெரிந்து பார்க்க வேண்டும். அரைகுறையாக ஜோதிடத்தை படித்தவரிடம் சென்று பார்த்தால் அவருக்கு முழுமையான பலன் சொல்ல தெரியாது. நல்ல ஜோதிடரிடம் நீங்கள் பார்த்து முழுமையான பலனை அப்பொழுதுதான் அறிந்து கொள்ள முடியும் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதனுக்கு எது முக்கியம் என்றால் லக்னம், மூளை தான் முக்கியம். மூளையை பயன்படுத்தி தான் அவனுக்கு அனைத்து சம்பவங்களும் அவன் எப்படி எதிர்கொள்ளப் போகிறான், எப்படி பெறப்போகிறான் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அதற்கு பிறந்த ஜாதகம், பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை நீங்கள் அனைவரும் சரியாக துல்லியமாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இனிமேல் பிறக்கும் குழந்தைக்கும் சரி, எல்லாம் தெளிவாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையில் தான் அவனுடைய எதிர்காலம் என்ன தொழில், என்ன வாழ்க்கை, எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையப் போகிறது என்றெல்லாம் இந்த விஞ்ஞான கலையின் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.